வசனத்தின் பாதையில் சென்றால்தான் நித்திய ஜீவனை அடைய முடியும். வசனத்தை வாசிக்காமலும் அறிந்து கொள்ளாமலும் கீழ்ப்படியாமலும் இருந்தால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சென்றடைய முடியாது. தெளிவாயிருப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். ஒரு முறைதான் வாழ்க்கை. உலகத்தினால் ஏமாற்றப்பட்டு ஏமாந்து போகாமல், மற்றவர்களை பார்த்து பொல்லாதவர்களை பார்த்து ஏமாந்து போகாமல், நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக பத்திரப்படுத்தி அதை கர்த்தருடைய வழிகளில் நடந்து நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொண்டு தப்பித்து நித்திய ஜீவனை சென்றடைவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரம். ஆசாரியனாகிய யோய்தா யோவாசை ராஜாவாக்கினார். யோவாசின் தாயின் பெயர் சிபியாள். இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய ஆலயத்தை பழுது செய்யும் வேலை செய்யப்பட்டது. அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவாலய பணி யோவாஸ் ராஜாவின் நாட்களில் நடந்தது. அதாவது தேவாலயத்தில் அங்கங்கு பழுதுகள் ஏற்பட்டிருந்தது. அந்த காரியத்தை செய்வதற்காக யோவாஸ் ராஜா ஆசாரியர்களிடத்தில் சொல்லி, நீங்கள் ஜனங்களிடத்தில், அதாவது உங்களுக்கு தெரிந்த ஜனங்களிடத்தில் பணத்தை வாங்கி நீங்கள் காரியத்தை நடப்பியுங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தார். நன்கொடைகளை வாங்கி அதன் மூலமாக தேவாலய பணியை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தார். ஆனால் இருபத்தி மூன்று வருடங்கள் ஆகியும் அது செய்யப்படவில்லை. ஆசாரியர்கள் அந்த காரியத்தை செய்யவில்லை. அதன் பின்பாக யோவாஸ் ராஜா ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய இரும்பாலான ஒரு பெட்டி போன்ற ஒரு அமைப்பை செய்து அதை மூடி அதன் மேல் ஒரு துளையிட்டு உண்டியல் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். மேலிருந்து அதை பணத்தை போடும்படியாக அப்படி ஒரு உண்டியலை செய்து அதை பலிபீடத்தின் அருகே பிரகாரத்தில் அங்கு வைத்திருந்தார். ஆசாரியர்கள் ஜனங்களிடத்திலிருந்து பெறும் பணம் பொருள்களை, அதாவது பணமாக கிடைக்கிற அந்த நன்கொடைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த உண்டியலில் போட்டு வைத்தார்கள். அந்த உண்டியல் நிரம்பிய பின்பு பிரதான ஆசாரியரும் ராஜாவின் சம்பிரதையும் இருவரும் சேர்ந்து அந்த பணத்தை எல்லாம் எண்ணி முடிப்பாக கட்டி தேவாலய பணி செய்கிற பெரியோர்களின் கைகளில் கொடுத்து விடுவார்கள். அவர்களிடத்தில் கொடுத்து விட்டு அவர்களிடத்தில் கணக்கு கேட்க மாட்டார்கள். அவர்கள் உண்மையும் நேர்மையுமாய் உண்மையாய் அந்த காரியங்களை நடப்பிப்பார்கள். இப்படியாக அவர்களிடத்தில் அந்த பணம் கொடுக்கப்பட்டது. தேவாலய பணியை பார்வையிட்டு முன்னின்று செய்கிறவர்கள் உண்மையாய் இருந்தார்கள், நேர்மையானவர்களாய் இருந்தார்கள், சுயநலம் இல்லாதவர்களாய் கர்த்தருக்கு பயந்து உண்மையும் நேர்மையுமாய் நடந்து கொண்டார்கள். அந்த தேவாலய பணி விசாரிப்புக்காரர்கள் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை பெற்று அதன் மூலம் தேவாலய பழுது பார்க்கும் பணிக்கு தேவையான கற்கள், பெரிய கல்கள், அந்த கற்கள் தேவைப்படும் அவைகள், மரங்கள் மற்றும் கூலி பணிகள், கூலி ஆளுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள், தச்சர்கள், கொல்லர்கள் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய கூலி பணத்திற்காகவும் அந்த பணத்தை பயன்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் செய்து தேவாலய பணி பழுது பார்க்கும் பணி நடைபெற்றது. ஆனால் இப்படி பெறக்கூடிய பணத்தில் குற்ற பிராயச்சித்த பணத்தையும் பாவ பிராயச்சித்த பணத்தையும் இந்த பணியோடு இந்த பணத்தோடு அவர்கள் சேர்க்கப்படவில்லை. அந்த பணம் முழுவதும் ஆசாரியர்களை சேர்ந்தது. அதை தேவாலய கட்டுமான பணிக்கு பயன்படுத்தவில்லை. இப்படியாக யோவாஸ் இந்த காரியங்களை எல்லாம் ஏற்படுத்தினார். யோவாஸ் தன்னுடைய ஏழாவது வயதில் ஆசாரியராய் ஆக்கப்பட்டார். தன் தகப்பன் இல்லாததினால் ஏழு வருடம் மறைத்து வளர்க்கப்பட்டு ஆசாரியனாகிய யோய்தாவினால் வளர்க்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இப்படி அவர் ஏழு வயதில் ராஜாவாகி யோய்தாவின் ஆசாரியராகிய யோய்தாவின் சொல்லை கேட்டு அவர் எல்லா காரியங்களையும் நல்லபடியாக செய்து வந்தார். இப்படியாக தேவாலய பழுது பார்க்கும் பணியும் செய்யப்பட்டது. இப்படி இருக்கும் பொழுது எருசலேமுக்கு விரோதமாக ஆசகேல் புறப்பட்டு வந்து யுத்தத்திற்கு வந்தார், யுத்தம் செய்வதற்காக. அப்பொழுது யோவாஸ் அப்பொழுது யோவாஸ் தன்னிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், தேவாலயத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருந்த பொக்கிஷங்கள், அரண்மனையில் இருந்த பொக்கிஷங்கள், பொன் வெள்ளி போன்ற பொருள்கள் எல்லாவற்றையும் எடுத்து ஆசகேலிடத்தில் கொடுத்து யுத்தத்தை நடத்த விடாமல் தடை செய்து பொன் பொருளை கொடுத்து அனுப்பிவிட்டார். இப்படியாக அந்த நேரத்தில் யுத்தம் நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. இதன் பின்பாக சில்லோ என்ற இடத்திற்கு ராஜாவாகிய யோவாஸ் போய் கொண்டிருக்கும் போது, அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது மில்லோ என்ற வீட்டில் அவரை கொலை செய்து விட்டார்கள். அங்கிருந்தவர்கள் கொலை செய்து விட்டார்கள். அதன் பின்பாக யோவாகாசின் குமாரனான அமசியா ராஜாவானார். இப்படியாக இந்த காரியங்கள் நடைபெற்றது. இந்த வேத பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள், கர்த்தருடைய பணி எந்த தேவாலய பணியாய் இருந்தாலும் நாம் அதில் முன்னின்று நடத்த வேண்டும். நம்மாலான காணிக்கைகளை கொடுக்க வேண்டும். பொறுப்பாக இருந்து செய்ய வேண்டியவர்களாய் இருந்தால் நாம் உண்மையாகவும் உத்தமமாகவும் இருந்து வேலை செய்ய வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆபிரகாம் ஐயா முதல் இஸ்ரவேலர்கள் வரைக்கும், எல்லோ ராஜாக்கள் வரைக்கும் நாம் கவனித்து பார்த்தால், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், உண்மையாய் கர்த்தரை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் கர்த்தருக்கு பலிபீடத்தை அந்த காலத்தில் கட்டினார்கள். அதன் பின்பு கர்த்தருக்கு தேவாலயம் கட்டினார்கள். இப்படி கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் சகல பரிசுத்தவான்களுக்கும் உண்டாயிருந்திருக்கிறது. ஆனால் பாவ வழியில் நடக்கிற ராஜாக்களாய் இருந்தாலும் இஸ்ரவேலராய் இருந்தாலும் யாராய் இருந்தாலும் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு எந்த காரியத்தையும் செய்ததாக தெரியவில்லை. நம்முடைய இருதயம் எப்பொழுதும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து கர்த்தரை முழுமையாய் நேசித்து அந்த அன்பு நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்படி வாழ வேண்டும். அது மிகவும் முக்கியம். அதாவது கர்த்தர் சொல்லுகிறது, நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிற தகுதிகள் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படும் காலமாக இது இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியமும் இந்த வேத பகுதிகளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியமும் என்னவென்றால் அன்பு. கர்த்தரிடத்தில் நாம் அன்பு செலுத்துவது. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்த வேண்டும் என்ற ஒரு காரியத்தை மட்டும் கவனிக்கிறோம். கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு செலுத்துவது? என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு நான் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில். அப்படி இருக்க நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்வது என்பதன் வெளிப்பாடு, அதனுடைய உண்மையான அன்பு நம்மிடத்தில் இருந்தால் கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கடைபிடித்து நடப்போம், அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். அதாவது கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்றால் என்ன? வேத வசனங்களை ஏன் தியானிக்க வேண்டும்? நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? இந்த காரியங்கள் ஏன் செய்ய வேண்டும்? இதை ஏன் செய்ய விடாமல் தடைப்படுகிறது என்பதை குறித்து சற்று புரிந்து கொள்வோம். அதாவது சபிக்கப்பட்ட இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் பொல்லாத சாத்தான் நுழைந்த இடமாக இருக்கிறது. ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்வதற்கு முன்பாக இருந்தது போல இருந்திருந்தால் அவர்களிடத்தில் வேதமும் இல்லை, பைபிள் இல்லை, ஜெபிப்பதும் இல்லை, அவர்கள் எதுவும் செய்யவில்லை. அப்படியே நாமும் இருந்திருக்கலாம். இப்பொழுதோ சபிக்கப்பட்ட பூமியில் வந்திருக்கிறோம். அதாவது இந்த பூமியின் மேல் கர்த்தருக்கு அதிகாரம் உண்டு, அதை போல சாத்தானுக்கும் நாம் அதிகாரத்தை கொடுத்து விட்டோம். கர்த்தருடைய அதிகாரத்தை நம் கையில் ஆண்டவர் கொடுத்திருந்தார். அதை எடுத்து நாம் சாத்தானிடம் கொடுத்து விட்டோம் ஏவாளம்மா செய்த காரியத்தினால். அதனால் அவன் இங்கு அதிகாரம் பெற்றிருக்கிறான். யார் அவனுக்கு அவன் பேச்சை கேட்கிறார்களோ அவர்களை ஆண்டு கொள்வான். அவன் பொய் சொல்ல சொல்லிக் கொடுப்பான். வெளியிலிருந்து நம் மனதில் எண்ணத்தை தோற்ற வைப்பான். இச்சையாக ஒரு பெண்ணை பார்க்க வைப்பதோ ஒரு ஆணை பார்க்க வைப்பதோ செய்வான். அந்த எண்ணங்களை நம் மனதில் நம் சிந்தைகளில் அவன் தெளிப்பான். வெளியிலிருந்து நம் கண்ணுக்கு தெரியாது. அப்பொழுது அந்த பாவ எண்ணத்திற்கு நாம் கேட்டு கீழ்ப்படிந்து, ஆ இதை பார்க்கலாமே என்று, இதை செய்யலாமே என்று நினைத்து விட்டால் அவன் உள்ளே வந்து விடுவான். ஏனென்றால் பாவம் நாம் நினைத்து அதை செய்து விட வேண்டும். பாவம் செய்தால்தான் சாத்தான் நம்மை ஆளுகை செய்ய முடியும். அந்த ஆளுகை வந்தால் நமக்கு துன்பமும் துயரமும் வரும், வியாதி வரும், சண்டைகள், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், மன நிம்மதி இருக்காது. இதற்கு காரணம் முதலில் நாம் பாவம் செய்வதனால்தான். பாவம் செய்யாத எந்த மனுஷனிடத்திலும் அவனால் தொடக்கூட முடியாது, அவனால் கிட்ட வரவே முடியாது. அப்படியானால் நாம் துன்பப்படுகிறோம், வியாதிப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம் என்றால் அவனுக்கு நாம் இடம் கொடுத்திருக்கிறோம் என்பதை பொருளாகிறது. அதை தயவு செய்து புரிந்து கொண்டு நாம் பாவத்தை விட்டு விலக வேண்டும். அதை எப்படி செய்வது? அதற்கு தான் வேத வசனமும் ஜெபமும். வேத தியானமும் ஜெபமும் பாவத்திலிருந்து நம்மை விலக்கிவிடும். இதை நாம் செய்து கொண்டு இருக்கும் போது பாவ எண்ணங்கள் நமக்குள் வராது. வெளியில் மற்றவர்கள் செய்கிற பாவங்கள் மனிதர்கள் மூலமாகவோ பொல்லாத ஆவிகள் மூலமாகவோ நமக்கு போதிக்கப்பட்டாலும் நம் காது கேட்காது, அது தவறு என்று ஒதுங்கிவிடும். அதனால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். பாவம் செய்யாவிட்டால் அங்கு அவனுக்கு பொல்லாதவனுக்கு வேலை இல்லை. அப்படி இருக்க நாம் தப்பித்துக் கொள்கிறோம். இதற்காக தான் வேத புத்தகம் நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வுலகத்தில் பாவம் செய்யாமலும் ஒருவேளை செய்திருந்தால் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இனி பாவம் செய்யாமல் இருக்கவும், அப்படி பரிசுத்தமாக்கப்பட்டால் தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நான் பாவம் செய்தேன், நான் ஜெபித்தேன், வேதமெல்லாம் வாசிக்கவில்லை, பாவ எண்ணங்கள் என் உள்ளத்தில் உண்டு, ஆனால் நான் பரலோகத்துக்கு போய்விடுவேன், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் அது பொய். கர்த்தரை விசுவாசிக்கிறவன், உண்மையாய் கர்த்தரை அன்பு கூறுகிற யாரும் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிக்காமல் இருக்கவும் முடியாது, கீழ்ப்படியாமல் இருக்கவும் முடியாது. அப்படி என்றால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று பொருள். கர்த்தருடைய அன்பை நாம் உண்மையாய் நாம் அந்த அன்பை பெற்றிருக்கிறோம், நாம் கர்த்தரை நேசிக்கிறோம் என்றால் அதன் வெளிப்பாடு நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம் என்று பொருள். கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களே உண்மையாய் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்கள், உண்மையாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தருடைய உடன்படிக்கை என்னும் பத்து கட்டளைகள் நிச்சயம் நாம் கடைபிடிக்க வேண்டியது. மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழு அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற மலை பிரசங்கத்திலும் கர்த்தர் இதையே உபதேசித்திருக்கிறார். ஆராய்ந்து படித்து பார்ப்போம்.
ஆனால் ஒரு காரியத்தை மறந்துவிட வேண்டாம். நியாய பிரமாணத்தை நாம் இந்த காலத்தில் கடைபிடிக்க தேவையில்லை. ஆனால் பத்து கட்டளைகளை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும். அது மத்தேயுவில் சொல்லப்பட்டிருக்கிற, அதாவது மலை உபதேசத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு உட்பட்டுதான் பத்து கட்டளைகளும் இருக்கிறது. இதை கடைபிடித்தால் அதையும் கடைபிடித்ததாக தான் தோன்றும். அது ஒரே மாதிரியானதுதான். பத்து கட்டளைகளை மீறி கர்த்தர் எதையும் உபதேசித்து விடவில்லை. அதை புரிந்து கொள்வோம். இச்சையாதிருப்பாயாக என்றார். அடுத்த பெண்ணை பார்க்காதே, அடுத்த பெண்ணிடம் தவறாக நடக்காதே என்று பத்து கட்டளைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மலை உபதேசத்தில் நீ பார்க்கவே பார்க்காதே என்று சொல்லிவிட்டார். அப்படியானால் இதற்குள் அது அடங்குகிறது. கர்த்தருடைய மலை உபதேசத்திற்குள் பத்து கட்டளைகளும் அடங்கிதான் இருக்கிறது. அதனால் நாம் தெளிவாக புரிந்து கொண்டு மலை உபதேசத்தையே கடைபிடிப்போம். இன்னும் தெளிவாக இருக்கும், இன்னும் அதிகமாக பரிசுத்தம் அடைவோம். அப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். எல்லாவித பொல்லாத பாவத்துக்கும் விலக்கி நம்மை காத்துக் கொள்வோம். கர்த்தருடைய ஆலயத்தை அந்த காலத்தில் அவர்கள் மண்ணில் கட்டிடமாக கட்டினார்கள். இப்பொழுது மூன்றாம் தேவாலயம் கட்டப்போற போகிறது. அதை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். ஆனாலும் கர்த்தர் விரும்புகிற ஆலயம் நம் இருதயமே. நம்முடைய இருதயத்தில் கர்த்தர் வந்து வாழ அவருக்கு ஆலயமாக நாமே மாறுவோம். கர்த்தரை முழுமையாய் நேசிப்போம். அவரை ஏற்றுக்கொள்வோம். அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவரை காப்பாற்ற அல்ல, நம்மை காப்பாற்றிக் கொள்ள. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தருடைய வேத வசனங்கள் நம்மை நித்திய ஜீவனுக்குள் அழைத்து செல்ல ஆயத்தமான பாதையாய் இருக்கிறது. அந்த பாதையில் சென்றால்தான், வசனத்தின் பாதையில் சென்றால்தான் நித்திய ஜீவனை அடைய முடியும். வசனத்தை வாசிக்காமலும் அறிந்து கொள்ளாமலும் கீழ்ப்படியாமலும் இருந்தால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சென்றடைய முடியாது. தெளிவாயிருப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். ஒரு முறைதான் வாழ்க்கை. உலகத்தினால் ஏமாற்றப்பட்டு ஏமாந்து போகாமல், மற்றவர்களை பார்த்து பொல்லாதவர்களை பார்த்து ஏமாந்து போகாமல், நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக பத்திரப்படுத்தி அதை கர்த்தருடைய வழிகளில் நடந்து நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொண்டு எரிகிற நரகாக்கினைக்கு தப்பித்து நித்திய ஜீவனை சென்றடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.